Anandhi talks 100% non stop entertainment.
Singer Suchitra தன்னோட முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் பற்றி தொடர்ந்து பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராங்க. நேற்று நைட்டு அவங்க வெளியிட்ட வீடியோ ஒன்றில் எல்லா யூடியூப் சேனல்களும் தப்பு தப்பாக தம்ப்நெயில் வைக்கிறாங்கன்னும், இனிமே அவங்க எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டேன்னும், லாஸ்ட்டாக ஒரே ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன், அவங்களும் என்ன டைட்டில் வைக்க போகிறாங்கன்னே தெரிலன்னு சுசித்ரா சொல்லியிருக்காங்க. தற்போது அந்த பேட்டியும் ரிலீஸ் ஆகி சர்ச்சையை கிளப்பியிருக்கு. தன்னோட கணவர் கார்த்திக் குமார் ஒரு இம்பார்ட்டன்ட்னும், தனுஷ் கூட சேர்ந்து யாரடி நீ மோகினி படத்தில் நடிக்க ஆரம்பிச்சப்போ அவர் பார்ட்டி பாயா மாறிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிர்ச்சி தர விதத்துல தன்னோட தங்கச்சி கூட கார்த்திக் குமார் உறவு வச்சிருந்தாருன்னு அதிர்ச்சியை கிளப்பியிருக்காங்க. சுசித்ராவுக்கு மனநலம் சரியில்லைன்னு, அவர் தன்னை பத்தி சொல்ற எதுவுமே உண்மை இல்லைன்னு கார்த்திக் குமார் தனிப்பட்ட முறையில வீடியோஸை வெளியிட்டு வராரு. ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு தனுஷோட உதவியாளர் ஃபோன் பண்ணி தான் கிட்ட ரிலீஸ் ஆன போட்டோஸ் எல்லாமே மார்ஃபிங் பண்ண போட்டோஸ்ன்னு ட்வீட் போட சொன்னாரு. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கார்த்திக் குமார் என்கிட்ட ட்விட்டர் பாஸ்வேர்டு என்னன்னு கேட்டாருன்னு, அதன் மூலமா தான் போட்டோஸ் எல்லாமே அவங்க பிராங்க் செய்யற விதமா வெளியிட்டு சுச்சி லீக்ஸ்ன்ற பிரச்சனையை கிளப்பினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அம்மா அப்பா இல்ல, தங்கச்சி மட்டுமே இருக்காங்க. கார்த்திக் குமார் கூட பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சிருந்த நிலையில ஒரு நாள் வீட்டுக்கு வந்த தங்கச்சி கார்த்திக் குமார் கூட ஒன் நைட் ஸ்டாண்ட் செஞ்சதா சொன்னாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னே அப்ப எனக்கு புரியல. இப்பவும் டச்சில் இருக்கியான்னு கேட்டேன். அதுக்கு ஆமா, அவர் என்னோட கிளைண்ட்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தங்கச்சி கூட பேசுறதையும் நிறுத்திட்டேன்னு பகீர் கிளப்பியிருக்காங்க. சுச்சி லீக்ஸ் விவகாரத்துல பெரிய பிரச்சனை வெடிச்சுது. என்ன மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு கார்த்திக் குமார் சொன்ன வீடியோவை பார்த்தா அவரு தான் 48 மணி நேரமும் பார்ட்டி பண்ணி டயர்டா இருந்திருப்பாருன்னு தெரியும். அது தொடர்பா பொம்மை போலீஸ் வருவாங்க பயப்படாதன்னு சொன்னாரு கார்த்திக். ஆனா நிஜ போலீஸ் வந்து என்னோட கேட்ஜெட்களை வாங்கிக்கிட்டாங்க. கமிஷனர் ஆபீஸ்ல கார்த்திக் குமார் மேலையும் தனுஷ் மேலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். அந்த விவரம் வெளியே வந்ததும் 5 வருஷம் எந்த வேலையும் செய்ய விடாம என்னை வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க சுசித்ரா. பாடகி சுசித்ரா தொடர்ந்து பல பிரபலங்கள் பத்தின பேசி வரும் நிலையில் த்ரிஷா, தனுஷ் உள்ளிட்ட எந்த ஒரு செலிபிரிட்டியும் அவங்களுக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு கருத்துக்களையும் பதிவிடாம இருக்கிறது ஏன்ற கேள்வியை ரசிகர்கள் மத்தியில எழுப்பி வருது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.